சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்களின் வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முழு விவரத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராணே பிரேக் லைனிங் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே தேவைப்படுது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும். இந்த நிறுவனத்தில் 1 இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆன் ரோல் மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடிச்சவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 16,000 இருக்கும். இதுவே நீங்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான சம்பளம் மாதந்தோறும் 13,000 இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் தங்குமிடம் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. சேஃப்டி ஷூவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் தான் இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராம்ஸ் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல். இந்த வேலைக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கு ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளியில் வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, ஷூஸ் ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பட்டரவாக்கம் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.